நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். இந்த வசனத்தையும் அதுக்கு முந்தின அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் கடைசி வசனம் ஐந்தாவது வசனம், இதை பார்த்து எல்லாமே சேமாக இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த சங்கீதமும் அந்த சங்கீதமும் எழுதின அவர் ஒரே ஆளாக தான் இருக்க வேண்டும். ஆனால் சில நேரங்களில் இந்த வார்த்தையிலிருந்து இந்த வசனத்தை நாம் கற்றுக்கொள்வது என்ன அப்படின்னா, யாருமே நம்ம திடப்படுத்த இல்லாட்டாலும் நாம் நம்மை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. யாருமே நமக்கு தேற்ற இல்லாட்டாலும் நாம் நம்மை தேற்றிக் கொள்ள வேண்டும். யாருமே நமக்கு துணையாக இல்லாவிட்டாலும் நாம் தைரியமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் இங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தன்னுடைய ஆத்துமாவோடு அவர் பேச ஆரம்பிக்கிறார். மற்ற மனிதர்களோடோ அல்லது மற்ற யாருக்கோ இங்க ஒரு அவர் வந்து ஒரு அட்வைஸ் பண்ண விரும்பல. அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய ஆத்துமாவுக்கு ஒரு தேற்றுதலை, ஒரு ஆறுதலை குறித்து அவரே பேசுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை. தான் சொல்றாரு, என் ஆத்துமாவே நீ ஏன் எனக்குள் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு. அப்படின்னா சில நேரங்களில் நாம் நம்மை திடப்படுத்திக் கொள்வதற்கு நாம் நம்முடைய ஆத்துமாவோடு பேசுகிற ஒரு பழக்கம் நம்மகிட்ட இருக்கணும். நம்ம மற்ற மனிதர்களோடு பேசுவோம், அநேக காரியங்களை பேசுவோம். ஆனால் நம்முடைய ஆத்துமாவோடு பேசுகிற ஒரு பழக்கம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் எந்த சூழ்நிலையிலும் மடிந்து போகிற அல்லது தோய்ந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் தன்னை திடப்படுத்திக் கொள்ள முடியும். தாவீதை குறித்து எப்போதுமே ஒரு வார்த்தை பார்க்கலாம், அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொள்ளுகிற மனுஷன். அவனுக்கு வந்து திடப்படுத்துவதற்கோ அவனை தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்லைன்னு அவர் ஒரு நாள் கவலைப்பட மாட்டார். அவர் எப்போதும் எப்படின்னா, யார் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, எத்தனை பேர் சுற்றி கல்லேறி நின்றாலும் சரி, நான் என்னை கர்த்தருக்குள் திடப்படுத்த முடியும். அல்லேலூயா. ஸோ ஒரு ஆவிக்குரிய தேவ பிள்ளைகள் அந்த அனுபவத்தில் தான் நம்ம இருக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன தெரியுமா நினைப்போம், ஐயோ என் கூட பேசுறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு என்னை தேற்ற யாருமே வரல அப்படின்னு சொல்லி நம்ம என்ன தெரியுமா மற்றவங்களை குறை சொல்லிக்கொண்டு நாம் அதை குறித்தே கலங்கி கொண்டு அதை குறித்தே நம்ம அழுது கொண்டு இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. மற்ற யா எல்லாரை விட நமக்கு துணையாக இருந்து நம்மை தேற்றுகிற, நம்மை வழி நடத்துகிற ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவர் தான் நம்முடைய தேவன். அல்லேலூயா. அவர் தான் நம்முடைய தேவன். இப்போ அவரை குறித்தா சொல்றாரு, என் ஆத்மாவே நீ கலங்காத, நீ தியங்காத, கர்த்தரை நோக்கி காத்திரு. இந்த கர்த்தரை நோக்கி காத்திரு என்றால் நம்பிக்கையோடு இரு என்ற அர்த்தம். நீ நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் என் துதிப்பேன். அவர்தான் என் முகத்திற்கு ரட்சிப்பு, அவர்தான் என்னுடைய தேவன். ஸோ எந்த சூழ்நிலையில தாவீது இதை சொல்லுகிறேன், சங்கீதக்காரன் இதை சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்க பாருங்க, முதல் வசனத்துல இருந்து நம்ம பார்க்கிறோம். தேவனை நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுள்ள மனுஷனுக்கு என்னை தப்புவி. அப்படின்னா தன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள், ஃபார்ட்டி த்ரீ ஒன் Psalms forty three one, நாற்பத்தி மூன்று ஒன்று. தேவனே எனக்காக நீங்க வழக்காடுங்கப்பா. என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே எப்படிப்பட்டவங்க அப்படின்னா சூதும் அநியாயமுள்ள ஒரு மனுஷனா இருக்கிறாங்க அப்படின்னா தாவீதை இந்த சங்கீதக்காரனை, என தாவீதுன்னு சொல்ல முடியாது, தாவீது சங்கம் எழுதப்படலை, ஆனா யாருடைய சங்கீதம் தெரியல. ஆனாலும் கூட அந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் யாருமே நல்லவங்க கிடையாது, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் யாருமே நியாயமானவங்க கிடையாது, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் யாருமே எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தது கிடையாது, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே ஒரு டிசி அப்படின்னா என்னை சூழ்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே சூதானவர்கள், வஞ்சகமானவர்கள், எல்லாமே ஏமாற்றுகிறவர்கள், அவர்கள் தான் என்னை சுற்றி இருக்கிறாங்க. என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே அநியாயம் பண்றவங்க தான், எனக்கு யாருமே நியாயம் செய்கிறது கிடையாது. அதான் சொல்றாரு, நீர் என் நியாயத்தை விசாரிங்கப்பா. அல்லேலூயா. என்னை சுற்றி இருக்கிறவங்க நியாயமானவங்க இல்ல, என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்க இல்ல, என்னை சுற்றி இருக்கிறவங்க முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசுறவங்க தான். ஆனா இப்படிப்பட்டவங்க நடுவுல நீங்க என் நியாயத்தை விசாரிக்கணும். அல்லேலூயா. அப்ப சங்கீதக்காரன் இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு அவனை சுற்றி இருக்கிற மனிதர்களை, அவரை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கிறார். சாதகமற்ற ஒரு சூழ்நிலை. இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, என் அரணாகிய தேவன் நீர் ஏன் என்னை தள்ளி விடுகிறீர்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடன் திரிய வேண்டும்? இரண்டாவது அவருடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அவர் சத்துருவினால ஒடுக்கப்படுகிற அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ரீடமான சூழ்நிலை இருந்தாரோ அந்த சூழ்நிலையில இருந்து கொஞ்சம் தள்ளப்பட்டு, அந்த சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் ஒதுக்கப்பட்டு, அந்த சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் விலக்கப்பட்டு, ஒடுக்குதல் அப்படின்னா நெருக்கங்கள் மத்தியில, ஒரு கண்ணீர்கள் மத்தியில வாழ்ந்து கொடுக்கிற சூழ்நிலை தான் இந்த சங்கீதக்காரனுடைய சூழ்நிலை. அல்லேலூயா. இந்த சூழ்நிலையில தான் அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவை நீ கலங்காத, என் ஆத்துமாவை நீ கர்த்தரை நோக்கி காத்திரு. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் சில நேரங்கள்ல நல்லவர்களாய் இருப்பதில்லை. நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் சில நேரங்கள்ல நாம் எதிர்பார்ப்பதை போல இருப்பது அல்ல. ஆனா அந்த சூழ்நிலையிலும் நாம் கர்த்தருடைய நம்பிக்கைக்காக, கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தோடு நாம் காத்திருக்க பழக வேண்டும். அல்லேலூயா. அடுத்து நம்ம அந்த பார்க்கிறோம், அது சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அங்க என் அவர் நல்ல ஒடுக்கப்படுகிற ஒரு நெருக்கப்படுகிற சூழ்நிலையில அவர் சொல்றாரு, என் அரணாகிய கர்த்தாவே நீர் ஏன்பா என்னை தள்ளி விடுகிறீர் அப்படின்னா அவர் சூழ்நிலையில யோசிக்கிறாரு, கர்த்தர் கூட என்னை தள்ளி விட்டாரோ, கர்த்தர் இதுவரைக்கும் எனக்கு அரணாய் இருந்தார், எனக்கு பாதுகாப்பாய் இருந்தார், இப்போ கர்த்தருடைய பாதுகாப்பு கூட, கர்த்தருடைய அரண் கூட என்னுடைய வாழ்க்கை இல்லை அப்படின்னா எல்லாமே இப்பொழுது கர்த்தரும் கைவிட்ட சூழ்நிலையில, மனிதரும் நெருக்குகிற ஒரு சூழ்நிலையில தான் சங்கீதக்காரன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உம்முடைய வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் உம்முடைய வாசஸ்தலத்துக்கும் என்னை கொண்டு போவதாக. அப்படின்னா இவரு பரிசுத்த ஸ்தலத்துல இல்ல, தேவனுடைய வாசஸ்தலத்துல இல்ல. அப்படின்னா இவருக்கும் தேவனுடைய ஆலயத்திற்கும் ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கிறது, ஒரு பெரிய அங்க ஒரு கேப் இருக்கிறது. இவருக்கும் தேவனுடைய வாசஸ்தலத்துக்கும் இல்ல, ஒரு அவர் எங்கேயோ தூரமா ஒரு இடத்துல துரத்தப்பட்டு இருக்கிறார். அதான் இந்த சங்கீதங்கள் எழுதப்படும் போது தாவீது வனாந்தரங்கள்ல இருக்க நாட்கள் எழுதப்பட்ட சங்கீதம் என்று சொல்லுவார்கள். ஏன் அப்படின்னா தாவீது எப்போதுமே ஆலயத்தை குறித்து வாஞ்சையோடு இருக்கிற மனுஷன். இப்ப அந்த சூழ்நிலையில தான் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உம்முடைய வாசஸ்தலத்து பக்கத்துல, உம்முடைய பலிபீடத்து பக்கத்துல நான் வரணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் தூரமா இருக்கிறேன்ப்பா, என்னால வர முடியல. அதனால நீங்க வெளிச்சத்தை எனக்கு தாங்க, நீங்க உங்க சத்தியத்தை எனக்கு தாங்க, அதன் மூலமாவது நான் மறுபடியும் அந்த பலிபீடத்துக்கு நான் போகட்டும், மறுபடியும் நான் அந்த பரிசுத்த பர்வதத்திற்கு நான் போகட்டும். இப்ப எனக்கு அதுக்கு போகாம மிகுந்த துக்கமா இருக்கிறது. அதான் சங்கீதக்காரன் சொல்லுவார், உம்முடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன பொழுது நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா அப்படிங்கிறார். அல்லேலூயா. சில நேரங்கள்ல நாம் தெய்வ சமூகத்தை விட்டு தூரமாய் போய் அனுபவ இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தை விட்டு தூரமாய் இருக்கிற ஒரு அனுபவத்துல கூட இருக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய ஆத்மாவோடு நீங்க பேசணும். ஆத்மாவை நீ கலங்காத, ஆத்மாவை நீ தியங்காத, கர்த்தரை நோக்கி காத்திரு. ஹல்லேலூயா. ஸோ முதல்ல நம்ம பார்க்கிறோம், மனிதர்கள் சுற்றி இருக்கிற மனிதர்கள் யாருமே சரியில்லை. ரெண்டாவது ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம், எல்லாருமே ஒடுக்குகிற நெருக்குகிற ஒரு சூழ்நிலையில தேவன் கூட கைவிட்டு விட்டாரோ என்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் பேசுகிறார். மூன்றாவது ஒரு சூழ்நிலை இங்க பார்க்கிறோம், தேவனுடைய வாசஸ்தலத்திற்கும் பரிசுத்த பர்வதத்திற்கும் அந்த ஆலயத்து தேவ சமூகத்திற்கும் இடையில ஒரு பெரிய கேப் இருக்கிறது. அவருக்கும் தேவ ஆலயத்திற்கும் இடையில அந்த சூழ்நிலையில் தான் அவர் பேசுகிறார். நான்காவது வசனத்துல அவர் சொல்றாரு, அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன், தேவனே என் தேவனே உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். சொல்றாரு, இந்த சிச்சுவேஷன் எல்லாம் மாறி, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாம் மாறி, என்னை நெருக்கி இருக்கிற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி, எனக்கும் ஆலயத்திற்கும் இருக்கிற இந்த பெரிய டிஸ்டன்ஸ், இந்த பெரிய தொலைவு இருக்கிறத இதெல்லாம் மாறி உங்க பலிபீடத்து பக்கத்துல, உங்களுடைய பீடத்து பக்கத்துல நான் போய் ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற அந்த ஒரு நிலைக்கு நான் வரணும்பா. அப்படி நீங்க எனக்கு வந்துட்டீங்க அப்படின்னா சுரமண்டலத்தினால நான் உம்மை துதிப்பேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. சில நேரங்கள்ல நாம் கர்த்தரை துதிக்கணும்னு ஆசைப்படுவோம், தெய்வ சமூகத்துல போய் காத்திருக்குன்னு ஆசைப்படுவோம், தெய்வ ஆலயத்துல போய் இருக்கலாம்னு ஆசைப்படலாம். ஆனா அந்த சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் நிமித்தமாக, நமக்குள்ளாக இருக்கிற துக்கங்கள், நமக்குள்ளாக இருக்கிற பாரங்கள் நிமித்தம் அந்த சமூகத்துல கூட போய் நின்று துதிக்க முடியாத, ஒரு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க முடியாத அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்க இருக்கலாம். இன்னைக்கு இந்த சங்கீதக்காரன் சொல்ற மாதிரி சொல்லுங்கப்பா, நீ எனக்கு இந்த சூழ்நிலையை கொஞ்சம் மாற்றி கொடுங்க, நான் உம்முடைய பீடத்தண்டைக்கு போகணும், நான் அந்த தேவனிடத்திற்கு பிரவேசிக்கிறேன். சொல்ற, நான் பீடத்தண்டைக்கு போகணும், ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற என் தேவனிடத்திற்கு நான் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். ஹல்லேலூயா. அப்படி சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவை நீ கலங்காத. ஹல்லேலூயா. என் ஆத்துமாவை நீ தியங்காத, கர்த்தரை நோக்கி காத்திரு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா என் முகத்திற்கு ரட்சிப்பை கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலையில உனக்கு ரட்சிப்பு இல்லை, விடுதலை இல்லை, என்னை தேற்ற யாரும் இல்லை சொல்லுகிற இந்த சூழ்நிலையில என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை இன்னும் நான் துதிப்பேன். ஹல்லேலூயா. சோ இந்த நாள்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அதுதான். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட மனிதர்கள் சுற்றி இருந்தாலும், நீங்கள் எங்கிருந்து துரத்தப்பட்டாலும், எந்த இடத்துல தெய்வ சமூகத்தில் இருந்து ஆராதித்து தெய்வ சமூகத்தில் மகிழ்ச்சியாக இருந்த அந்த சூழ்நிலையெல்லாம் இழந்து போய் நீங்கள் தனிமையிலே வாடிக்கொண்டு இருக்கிற சூழ்நிலையிலும் ஒன்னே ஒண்ணு உங்க ஆத்மாவை பார்த்து, உங்க இருதயத்தை பார்த்து நீங்களே உங்களுக்குள்ள பேசிக்கொள்ளுங்க, நீங்களே உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்க. என் ஆத்மாவை நீ கலங்காதே, என் ஆத்மாவை நீ தியங்காதே, அந்த கர்த்தரை நோக்கி பார்த்திரு, அவர் என்னுடைய முகத்திற்கு ரட்சிப்பை கொடுப்பார், அவர் என் தேவனாய் இருப்பார், அவர் நான் இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. இந்த விசுவாச அறிக்கை தான் இந்த சங்கீதக்காரனை மறுபடியும் கர்த்தருக்குள் கொண்டு வர ஆரம்பித்தது. ஹல்லேலூயா. இந்த விசுவாச அறிக்கை தான் நமக்கு முக்கியம். அதனால தான் இன்றைக்கு நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கூட உங்க ஆத்மாவை நீங்க திடப்படுத்திக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. வேற யாரும் திடப்படுத்த வேணும், உங்களுக்கு அங்க ஒரு பெரிய பிரசங்கம் பண்ண ஒரு ஆள் வேணும், அல்லது உங்களுக்கு ஆறுதல் கொடுக்க ஒரு ஆள் வேணும், அந்த மாதிரி சூழ்நிலையை எதிர்பார்ப்பதை விட எல்லாவற்றையும் எனக்கு ரட்சிப்பை கொடுக்கிற, எனக்கு ஆறுதலை கொடுக்கிற, எனக்கு தேறுதலை கொடுக்கிற, என்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் எனக்கு மாற்றி போடுகிற என் தேவனை நோக்கி நான் காத்திருந்தா போதும். ஹல்லேலூயா. அந்த காத்திருக்கிற அந்த ஒரு அனுபவம் வந்துச்சுன்னா போதும், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமாய் மாறத்தக்கதாக கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கொண்டு உங்களுக்கு கிரியை செய்ய ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. அப்படிதான் நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்க போகிறப்பா, என்னுடைய ஆத்துமா உடைந்து போய் உம்முடைய சமூகத்துல சில நேரத்துல அழுத நிலையில இருக்கிறப்பா, சில சூழ்நிலைகள் நிமித்தமாக, சில மனிதர்கள் நிமித்தமாக நான் துரத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் என்னை நானே பலப்படுத்திக் கொள்ளுகிற, என்னை நானே திடப்படுத்திக் கொள்ளுகிற அந்த அனுபவத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகின்றார், கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகின்றார், வாழ்நாளெல்லாம் நன்மைகளா திருப்தியாக்குகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளா திருப்தியாக்குகின்றார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும், உங்க ஆத்துமாவோடு பேசுங்க பார்க்கலாம். என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆமாப்பா, எங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் சூதும் வஞ்சகமான மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. தேவனாகிய அரண் கூட எங்களை விட்டு விலகி விட்டதோ, நாங்கள் துரத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறோமோ, தேவனுடைய பீடத்திற்கு வர முடியாதபடிக்கு, தெய்வ சமூகத்திற்கு வர முடியாதபடிக்கு உள்ளத்தின் விசாரங்கள் பெருகி இருக்கிறதோ, அந்த சூழ்நிலையிலும் அப்பா நம்முடைய பீடத்து பக்கத்துல வரணும்ப்பா. சுரமண்டலத்தால் உம்மை துதிக்கணும். என் தேவனிடத்தில் இருக்கிற அந்த மகிழ்ச்சி என்னுடைய ஆத்துமாவை நிரப்ப வேண்டும். என் ஆத்துமாவே நீ கலங்காத, என் ஆத்துமாவே நீ தியங்காத, கர்த்தருக்குள் காத்திரு, அவரே உன்னுடைய முகத்திற்கு ரட்சிப்பையும் என் தேவனுமாய் இருக்கிறவர் இன்னும் துதிக்கத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இந்த வார்த்தையை கேட்டு இந்த நேரத்தில் தன்னுடைய தலைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு தேவனுடைய சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே. அவர்கள் விசாரத்தோடு, கலக்கத்தோடு, அப்பா துக்கத்தோடு, கண்ணீரோடு இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆனால் இந்த நேரத்துல தகப்பனே அப்பா உம்முடைய வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் அனுப்பி அருளுவீராக. உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் அனுப்பி அருளுவீராக.
அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி, அதுவே எங்கள் ஆறுதலா இருக்கிறதப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுக்குள்ளே கர்த்தருக்குள் எங்களை திடப்படுத்திக் கொள்ளுகிற, கர்த்தருக்குள் எங்களை பலப்படுத்திக் கொள்ளுகிற அந்த கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கு கொடுப்பீராக. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.